இங்கே போனால் இந்த பிரச்சனை, அந்த பக்கம் போனால் அந்த பிரச்சனைன்ட்டு பிரச்சனை பிரச்சனைன்ட்டு வாழ்க்கையை வாழவே பிடிக்கலடா அப்படின்றவங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான படம். IMDbயில் இன்னைக்கு வரைக்குமே ஃபர்ஸ்ட் இருக்கு, the best. அப்படி இருக்கனால தான் இன்னைக்கு வரைக்குமே எத்தனை படம் வந்தாலும் இந்த படம் ஃபர்ஸ்ட் இருக்குன்னா நீங்களே பார்த்துக்குங்க. இந்த படத்தை மோஸ்ட்லி ஆல்ரெடி எல்லாமே பார்த்துருப்பாங்க. பார்க்காதவங்களுக்கு நான் சொல்றேன். The one line. ஒரு கொலை நடக்குது, நம்ம ஹீரோ மேல அந்த பழி விழுது. அவர் செஞ்சாரா இல்லையா, இவரை சுத்தி நடக்கிற அரசியலை இவர் எப்படிலாம் ஹேண்டில் பண்ணி இதுல இருந்து வெளியே வந்தாரா வரலையா அப்படின்னு ஒரு கான்செப்ட் தான். ஆனா இந்த படத்துக்குள்ள என்னென்னவோ விஷயம் இருக்கு, அதை கண்டிப்பா நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா தான் புரியும். அதனால
நம்பி வாங்க, கதையை கேட்டு போங்க.
இந்த படத்தோட ஹீரோ பேரு ஆண்டி. அவர் தன்னோட ஒய்ஃபை கொலை பண்ணிட்டு தான் அரெஸ்ட் பண்றாங்க. அப்படி இவர் அரெஸ்ட் ஆகி உள்ள போகும்போது ரெட்டுன்னு ஒருத்தர் பழக்கமா வர்றாரு. அவர் இங்கே பல வருஷமா இருக்காரு. ஜெயில இவர் என்ன நினைச்சாலும் எடுத்துட்டு வர்றோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய ஆளா இருக்காரு. ஜெயில வந்தவங்களாம் ஒரு குற்ற உணர்ச்சியோட ஒரு மாதிரியா பிஹேவ் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி இல்லாம இந்த ஆண்டி பாருங்க ஒரு மாதிரியா ஜாலியா இருக்கானே அப்படின்ற மாதிரி வித்தியாசமா இருக்கானே, இதனாலே வந்து ரெட்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுது நம்மளுடைய ஹீரோவை. நம்ம ஹீரோ வந்து ஒரு பேங்க் ஆபீசர். அதனால இந்த ஜெயில இருக்கிற போலீஸ் எல்லாம் இவனை யூஸ் பண்ணிப்பாங்க. எப்படி இந்த இன்கம் டேக்ஸ் வரிகள்லாம் இருக்கும்ல, அதுல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆண்டியை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த ஜெயில இருக்கிற ஆபீசர்லாம் பத்தாதுன்னு பக்கத்துல இருக்கிற ஜெயில இருக்கிற ஆபீசர்லாம் வந்து நம்ம ஹீரோ கிட்ட டாக்ஸ் கிளியர் பண்றதுக்காக வருவாங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிட்டாரு நம்ம ஹீரோ. இந்த ஜெயிலே பெரிய அதிகாரி இந்த நார்தன். இந்த ஜெயில இருக்கிற கைதிகளோட செல்லுல போய் செக் பண்றது அந்த மாதிரிலாம் செக் பண்ணும்போது ஆண்டி வந்து கல்லுங்கெல்லாம் வச்சிருக்கான். ஏன்னா இதெல்லாம் வச்சிருக்கான் அப்படின்னு பார்க்கும்போது இது ஆண்டி சொல்றாரு, நான் சிலை செதுக்கிற பழக்கம்லாம் எனக்கு இருக்கு அப்படின்னு பக்கத்துல இருக்க ஆபீசர்ட்ட சொல்றான், இதெல்லாம் வந்து ஆபத்தான பொருள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. அதே சமயத்துல நார்தன் எல்லாத்திட்டையும் பைபிளை கொடுத்து இதெல்லாம் படிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போற ஒரு நல்ல பழக்கம் இருக்கு. இப்படியே கொஞ்சம் காலம் பொழுது நார்தனுக்கும் ஏதோ பேங்கிங் சம்பந்தமா ஏதோ ஹெல்ப் தேவைப்படுது, அவங்களுக்கும் ஹெல்ப் பண்றாரு நம்ம ஹீரோ. அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுறாங்க. என்ன ஹெல்ப் அப்படி ஹீரோ பண்றாருன்னா, இங்க ஜெயிலுள்ள இருக்கிற கைதிகளை வெளியே கூட்டு போயிட்டு யாருக்காவது உதவி செய்யற மாதிரி, அதாவது இந்த சுத்தம் செய்யறது, இந்த மரங்களை அறுக்கிறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் வாங்கிட்டு அந்த ஓனர்ட்ட இருந்து காசை வாங்கி வச்சுக்கிறது. அந்த காசை வாங்கி ஒரு ஃபேக்கான ஒரு ஆளே இல்ல அவங்களுக்கு அக்கௌண்ட் காசு போடுற மாதிரி, இவங்க அக்கௌண்ட்ல காசு போட்டா இவங்க எவ்வளவு போடுறாங்க, இவங்க எவ்வளவு காசு வச்சிருக்காங்க, இன்கம் டேக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு ஆளே இல்லாதவங்க ஒரு அக்கௌண்ட்டை இதே மாதிரி கிரியேட் பண்ணி அதுல காசு போடுறது. ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் இதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவோட இருக்கா இந்த நார்தன். நம்ம ஹீரோக்கு பிரச்சனையே இல்லையான்னு பார்த்தா அங்க கே பசங்க ஒரு ரெண்டு பேர் நம்ம ஹீரோவை பார்த்தாலும் டார்ச்சர் பண்றது, நான் சொல்றதான் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்றது. அதுக்கு நம்ம ஹீரோ நான் அந்த மாதிரி ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருந்தான். இதுலயே கொஞ்ச நாள் போகுது. இவங்களை தட்டி கேட்கவும் யாரும் இல்லாம இருந்தாங்க. நம்ம நார்தனுக்கு எப்ப ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சாரோ நம்ம ஹீரோ, அடுத்த நாள் இந்த கே பசங்களை அடிச்சு கை காலை உடைச்சி வேற ஜெயிலுக்கு அனுப்பிட்டு அந்த அளவுக்கு ஹீரோ பேர் எடுத்து வச்சிருக்காரு. அதே மாதிரி ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்த துணி துவைக்கிற இடம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் அப்கிரேடு, இப்ப கொஞ்சம் நாலேஜ் பேங்கிங்லாம் இருக்கான்ல, அதனால இவரை தூக்கி லைப்ரரியில போட்டாங்க. லைப்ரரியில ஒரு வயசான தாத்தா இருக்காரு. அவரு வாப்பா நீ இங்க வருவன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அவரை கூப்பிட்டு வர வைத்து இங்க இருக்கிற எல்லா புக்கையும் நான் படிச்சுட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. சின்ன வயசுல வந்திருப்பாரு போல இந்த லைப்ரரிக்கு. அவரு போட்டிருக்கிற கோட்டுக்குள்ள ஒரு பறவை வச்சு வளர்த்துட்டு இருக்காரு. நான் தனியாள் இல்ல, நீ எனக்கு இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு சென்டிமெண்டா வளர்த்துட்டு இருப்பாரு. கவர்மெண்ட்டுக்கு இந்த லைப்ரரி அப்டேட் பண்ணணும், இன்னும் புக்குங்கெல்லாம் நிறைய வேணும், இன்னும் நிறைய கட்டமைப்புலாம் சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய தாட்டி ஆண்டி எழுதி போடுவாரு. இந்த தாத்தா கிட்டே சொல்லுவாரு, நான் நிறைய தாட்டி எழுதி போட்டேன்ப்பா, எதுவும் மாறுற மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. இந்த நார்த்தன்ட்ட போய் சொல்லுவார், ஏன்னா நானும் நிறைய தாட்டி இவர் தான் ஹெல்ப் பண்ணியிருக்காருல, அதனால நீ டைப் பண்ணுப்பா, கிடைச்சிச்சுன்னா லக்கு தானே அப்படின்ற மாதிரி நார்த்தன் சொல்லுவான். எத்தனை வாட்டி போட முடியுமோ அத்தனை வாட்டி சலிக்காம போட்டுக்கிட்டே இருக்காரு லெட்டர். ஒரு நாள் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்ற மாதிரி லெட்டர் வருது கவர்மெண்ட்ல இருந்து, உங்க லைப்ரரி அப்டேட் பண்ற அப்படின்ற மாதிரி. அதை கேட்டவொடனே நம்ம ஆண்டி செம சந்தோஷத்துல கதவை பூட்டிட்டு இந்த பிளே பண்ணுவாங்கள அந்த பழைய காலத்து அந்த இது மாதிரி பாட்டு பிளே பண்றது எல்லாத்தையுமே லாக் பண்ணிட்டு அந்த பாட்டை போட்டு விடுறான். அவன் மட்டும் கண்ணை மூடிட்டு யாருமே இல்லாத மாதிரி பாட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டான். வெளியே அந்த சவுண்ட் எல்லாம் கேட்டுட்டு இருக்கு. அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்கல்ல அந்த இடத்துல அந்த ஒரு பாட்டு ஓடும்போது அங்க இருக்கிற கைதிகளோட மனநிலை எல்லாம் எப்படி இருக்கும். கதவுக்கு வெளியில இந்த நார்தனும் ஆபீசரும் சீக்கிரம் பாட்டை ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணுன்ற மாதிரி கத்திட்டு இருக்காங்க. ஆனா அவன் காதுல கேட்காம பாட்டு நிதமா கேட்டுட்டு இருக்கான். உனக்கு இருக்குடா அப்படின்ற மாதிரி கதை உடன்னு சொல்லி உடைச்சிட்டு போய் பாட்டை ஆஃப் பண்றாங்க. அதுக்கு தண்டனையா நம்ம ஹீரோவை இருட்டு ரூம்ல ஒரு 10 நாளைக்கு போடுறாங்க. இதை நோட் பண்ணிக்கங்க, மறக்காதீங்க. நம்ம ரெட் வந்து ஆண்டியை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது ஆண்டி சொல்லுவான், நீங்க தான் நினைச்சா எது வேணாலும் ஜெயிலுள்ள கொண்டு வர முடியுமே அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அதுக்கு என்ன வேணும் உனக்கு சொல்லு அப்படின்ற மாதிரி ரெட்டு கேட்கும்போது, எனக்கு கை அளவு ஒரு உளி அந்த சுத்தி மாதிரி அது கேட்டிருப்பான். கொஞ்சம் கஷ்டம் தான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதுவும் எப்படியோ வர வச்சிருவாங்க. அந்த தாத்தா மூலியமா புக்குல நடுவுல வச்சு எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. இதை வச்சு என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டாங்க, இந்த செதுக்குவாங்கன்னு சொன்னால அந்த சின்ன சின்ன பொம்மையை செதுக்குவாங்க. நார்தன் கூட ஒரு தாட்டி வந்து பார்த்தேன்னு சொன்னேன், அதுக்காகவும் இதே மாதிரி இந்த நார்தன் கூட இருக்கிற ஆபீசரோட ஒரு ப்ராப்ளத்தை நம்ம ஆண்டி தீர்த்து வைப்பான். அதுக்கு நீங்க என்ன கைமாறு செய்ய போறீங்கன்னா, இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிற என்னோட ஆள்களுக்கு எல்லாத்துக்குமே கேஸ் பீர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணி கொடுத்துருவான். அங்க இருக்கிறவங்களோட மனநிலையை பாத்துங்க, ஒரு 25-30 வருஷமா குடிக்காத இருந்திருப்பாங்க. அதை குடிக்கும் போது, அது சில்லுன்னு அவங்க குடிக்கும் போது அவங்களோட ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது இவனுக்கு ஏதாவது நம்ம பண்ணணுமே. ஆனா ஆண்டி குடிக்க மாட்டாரு, ஞாபகம் வச்சுங்க. இவங்களெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிறதுக்காக தான் அந்த விஷயமே நம்ம ஹீரோ பண்றாரு. நமக்கெல்லாம் பீர் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் கைமாறா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிச்சு பாக்குறாங்க. ஒரு நாள் படம் பார்த்துட்டு இருப்பாங்க எல்லாமே. இந்த ஹீரோயினை ஆண்டிக்கு ரொம்ப பிடிக்கும். நீ வேணா சொல்ல, நான் இந்த ஹீரோயினே நம்ம செல்லுக்கு வர வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம ரெட்டு. எந்த அளவுக்கு பவர் உள்ள ஆளுன்னு பாத்துங்க ரெட்டை. கொஞ்ச நாள் போகுது, அந்த ஹீரோயினோட போட்டோ வருது. அதுக்கு ரெட்டு சொல்றாரு, ஹீரோயின் அவ வந்தானா வந்துட்டு போயிடுவா, எதுவும் ஞாபகம் இருக்காது, ஆனா அந்த போட்டோ உன் கூடயே இருக்கும், அவளே உன் கூட இருக்கிற மாதிரின்னு நம்ம ரெட்டு சொல்றாரு. நார்தன் திருப்பியும் செல்லெல்லாம் செக் பண்ண வந்துட்டா நம்ம ஆண்டியோட செல்லுக்குள்ள வரும்போது அந்த போட்டோவை பாக்குறான். பார்த்தவொடனே இது எப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இவனுக்கு ஏற்கனவே உதவியெல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்கல்ல, இதெல்லாம் இருக்கலாம் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பைபிள்ல இந்த இடத்துல இந்த பேஜ்ல என்ன இருக்குன்னு சொன்ன உடனே ஆண்டி யோசிக்காம இந்த இடத்துல இது வரும், இதெல்லாம் இப்ப இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அச்சு பிசுறாம அப்படியே சொல்றோம். நம்ம நாதனுக்கு ஒரே ஆச்சரியம். அதே சமயத்துல நம்ம ரெட்டை கூப்பிட்டு இந்த தண்டனையெல்லாம் நீங்க வருந்துறீங்களா, இப்ப நீங்க திருந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நம்ம ரெட்டு ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது ஒரு மாதிரியா பேசுவாரு, செகண்ட் டைம் வருவாரு, தேர்ட் டைம் வருவாரு, ஃபோர்த் டைமையும் வருவாரு. இவங்கெல்லாம் இந்த சில்லியான ரீசனை சொல்லுவாங்க, மண்ணி தப்பு பண்றதுன்னா என்ன சும்மாவா, தப்பு பண்ணியிருக்கேன், ஏதோ கோவத்துல பண்ணிட்டேன், அதை மறக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகலாம், இல்ல ஒரு மாசம் ஆகலாம், ஒரு வருஷம் கூட ஆகலாம், இத்தனை வருஷமா நான் இங்க இருக்கேன், நான் அதை எப்படி திருந்தாம இருப்பேன், திருந்தனா நான் மனுஷனா அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாரு. அதே மாதிரி நாட்களும் போகுது. லைப்ரரி டெவலப் பண்ணி அங்க இருந்து எல்லாமே படிப்பு அறிவு உள்ள கைதிங்களா மாறுறாங்க. அதே சமயத்துல அந்த வயசானவர் சொல்லியிருந்தால அவர் வச்சிருந்த பறவையை பறக்க விடுறாரு. ஏன்னா அவரை ரிலீஸ் பண்ண போறாங்க. ஏன்னா சின்ன வயசுல வந்திருப்பாரு, இப்ப அவரோட ஆயுள் காலம் அவர் தண்டனை எல்லாம் முடிஞ்சு அவரை வெளில அனுப்புறாங்க. போமாட்டேன் போமாட்டேன்னு சொல்லி ஒருத்தவனை கழுத்தை பிடிச்சி அழுத்துறாரு. இது மாதிரி உங்களை ரிலீஸ், உங்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்ன அவனை செய்தி சொன்னவன கைத்து பிடிக்கிறாரு. நம்ம ஆண்டி தான் வந்து சமாதானப்படுத்துறாரு அந்த வயசானவரை. அந்த பறவையை பறக்க விடுறாரு. வெளியே வந்து புதுசா பாக்குறாரு. அவர் சின்ன வயசுல உள்ள போயிருப்பாரு, இப்ப எவ்வளவு மாற்றம் ஆயிருக்கும். ரோட்ல நடந்து போறதுக்கு பயந்து போறாரு. அங்கேயே இப்ப ஜெயில விட்டு வெளில போனோடனே அவங்களே ஏதோ வேலை வாங்கி தருவாங்க இந்த சூப்பர் மார்க்கெட்ல அந்த மாதிரி அங்கெல்லாம் வேலை செய்யறாரு. என்னதான் வேலை செஞ்சாலும் அவர் வந்து ஒரு தனிமையா ஃபீல் பண்றாரு. ஜெயில இருந்தா கூட எல்லா கூடயும் இருப்பாரு, சந்தோஷமா இருப்பாரு. கொஞ்ச நாள் போக போக அவர் வாழ்க்கையை வெறுத்து தூக்கு போட்டு இறந்து போயிடுறாரு. இந்த விஷயம் வந்து ஜெயில இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரிய வருது. ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆகுறாங்க. ஜெயில் உள்ள இருந்தாவது ஒரு 4 பேர் நம்ம தூக்கி போட்டிருப்போம், வெளியே போய் அனாதையா செத்துருக்காரு அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஆண்டி சொல்றாரு, செத்ததுக்கு அப்புறம் 4 பேர் தூக்குனான்னு 40 பேர் தூக்குனான்னு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்ப நம்ம வெளில போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஆண்டி கிட்ட கேக்குறாரு. நம்பிக்கை தானே எல்லாமே அப்படின்ற மாதிரி ஆண்டி சொல்றான். லைப்ரரி பெருசாக்கணும்னு சொன்னாங்க. அந்த லைப்ரரிக்கு அந்த தாத்தா பேரே வச்சு ஒரு பெரிய லைப்ரரி ஆக்கிட்டாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாமே வந்து ஒரு எஜுகேட்டட் பீப்புளாவே இருக்காங்க அந்த கைதிங்க எல்லாமே. அதுல ஒரு சின்ன பையன் வரான். அவனுக்கு வந்து ஆண்டியை பிடிக்கவே இல்லை. எப்ப பார்த்தாலும் படி படி ஒரு டெஸ்ட் வச்சுக்கிட்டு எனக்கு இந்த படிப்புலாம் வராதுங்க அப்படின்ற மாதிரி கிழிச்செல்லாம் போட்டு போவான். அந்த கிழிச்சு போட்ட பேப்பரை எடுத்து எக்ஸாமுக்கு அந்த பேப்பர் திருத்துறவங்களுக்கு அனுப்பி விட்டுருவாரு. அது கடைசியில பாஸ் ஆயிடும். அந்த பாஸ் ஆகிற விஷயம் கேட்ட உடனே, சார் நான் இதே மாதிரி உங்களை தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். உங்களுக்கு ஏதாவது நான் செஞ்சே ஆகணுமேன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருப்பான். ரெட்டு கிட்ட தனியா பேசிட்டு இருக்கான். இவரு எல்லாம் கொலை பண்ணியிருக்க மாட்டாரு, இவரை பார்த்தா அந்த மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி ரெட்டு கிட்ட நம்ம அந்த வந்த பையன் சொல்லிட்டு இருக்கான். ஆண்டியோட கதையை ரெட்டு சொல்றாரு அந்த பையன் கிட்ட. நான் அடிக்கடி சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போவோம். அங்க ஒருத்தன் நீங்க சொன்ன மாதிரியே என்கிட்ட சொன்னான், யாரோ ஒருத்தன் பேங்க் ஆபீசர் பொண்டாட்டி இன்னொருத்தவங்க கூட தப்பான தொடர்பு இருந்தாங்க, அதை பார்த்துட்டு நான் கையில துப்பாக்கி இருந்துச்சு, அவன் அடிக்கடி என்கிட்ட வேலை சொல்ல சொல்லி அசிங்கப்படுத்தினான், அதனால அவனையும் சுட்டேன் அவளையும் சுட்டேன், செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்றான் அவன். இந்த பழியெல்லாம் ஏதோ பேங்க் ஆபீசர் மேல விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். இதை கேட்டதும் ரெட்டே கொஞ்ச நேரத்துல ஆடி போயிட்டாரு. இவன் தப்பு செஞ்சிருக்க மாட்டான்னு தான் நினைச்சான், ஆனா அதே மாதிரி இருக்கு. இந்த விஷயத்த போய் ஆண்டி கிட்ட சொல்லும் போது ஆண்டி உடஞ்சு போயிடறான். அந்த ஆள் யாரு, அவன் எப்படி இருப்பான் அப்படின்ற மாதிரி எல்லாமே கேள்வி கேட்கறான் அந்த பையன்கிட்ட. கேட்டுட்டு நம்ம நார்தன்ட்ட இந்த விஷயத்தை எடுத்துட்டு போறான். அந்த பையன் இதெல்லாம் சொல்றான், கேளுங்க எனக்கு நீதி வாங்கி தாங்க அப்படின்ற மாதிரி கேட்கறான். நார்தன் ஒரு திருட்டுத்தனமா ஒரு பிளான போடுறான். நம்ம ஆண்டி கதறான், அதை காதுலயே வாங்காம அவன் மட்டும் போயிட்டு இருக்கான். உங்க விஷயத்தெல்லாம் நான் வெளியே சொல்ல மாட்டேன், எதுக்கும் பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னு உச்சகட்டத்துக்கு போயிட்டான் கோவத்துல. நம்ம ஆண்டியை கூப்பிட்டு போய் திருப்பி இருட்டு ரூம்ல போடுறாங்க. அதே சமயத்துல அந்த பையனை கூப்பிட்டு என்னப்பா பாசலாம் ஆயிட்டி அப்படின்ற மாதிரி நல்ல விதமா பேசுற மாதிரி பேசி பின்னாடி இருந்து சுட்டு அவனை சாவையும் அடிச்சிடுறாங்க. ஜெயில இருந்து தப்பிச்சு போனதா அந்த பையனை சுட்டுட்டோம் அப்படின்னு நார்தன் வந்து ஆண்டி கிட்ட சொல்றான். ஆண்டியை வந்து பயமுறுத்துறான் அந்த நார்தன். ஒழுங்கா உன் பழைய வேலையை வந்து செய்ய அப்படின்ற மாதிரி நார்தன் சொல்லி வெளில அனுப்பி விடுறாங்க. வெளியே வந்தவொடனே ரெட்டு கிட்ட ஒரு மாதிரியா பேசுறான். நான் நல்லவன் தான், நான் என் ஒய்ஃபை எந்த அளவுக்கு லவ் பண்ணணும் உங்களுக்கு தெரியாது, அவளுக்கு என்ன காரணமோ தெரியல, அவ போயிட்டா, என் ஒய்ஃப் மேல அந்த அளவுக்கு நான் காதல் இருந்தேன் அப்படின்னு ரெட்டு கிட்ட சொல்றான். ரெட்டு கொஞ்சம் பாவமா பாத்துட்டு இருக்காரு ஆண்டிய. அப்படி பாவமா பாத்துட்டு இருக்கும் போது என்னோட செல்லுக்கு கயிறு ஏதோ கேட்டிருப்பான், எதுக்குன்னு தெரியல, ஆனா கயிறு கேட்டிருப்பான். ரெட்டு சரி நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. அப்படியே நான் வெளியே போனா எங்க போவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பான் ஆண்டி. ஏன்பா நீ ஏன்பா இந்த மாதிரி பேசிட்டு இருக்க, கனவு காணலாம் இந்த அளவுக்கு, கனவுன்றதால இங்கே இருக்க முடியாது இல்ல, நம்ம எங்க போறோமோ அதுக்கான இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கணும் அப்படின்ற மாதிரி ஆண்டி சொல்லுவான். ஒண்ணு வாழ்றதை பத்தி யோசிக்கணும், இல்ல எப்படி சாகுறன்றதை பத்தி யோசிக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டி போயிட்டு இருப்பான். ரெட்டுக்கு என்னன்னா இவன் ஏதோ தற்கொலை பண்ணிக்க போறானோ அப்படின்ற மாதிரி பயத்திலே பார்த்துட்டு இருப்பாரு. நார்தன் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு அவர் ஏதோ டைரி மாதிரி கொடுத்துருப்பாரு. அந்த டைரி அந்த அக்கௌண்ட் விவரம் எவ்வளவு போட்டிருக்கோம், என்னென்னலாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து கொடுப்பாரு. அந்த டைரி எடுத்து வச்சுட்டு சோகமா போயிட்டு இருப்பான் நம்ம ஆண்டி. அந்த நைட்டு போகுது. ஆண்டி கிட்ட ரெட்டு பேசவே இல்லை, ரெண்டு பேருமே பேசிக்கவே இல்லை. இத்தனை வருஷம் நான் இங்க இருந்திருக்கேன், இந்த நாள் மாதிரி நான் இருந்ததே இல்லை அப்படின்ட்டு தூங்காமலே இருப்பாரு ரெட்டு. என்ன பண்ணிக்க போறானோ என்ன பண்ண போறானோ அப்படின்ற மாதிரி இருப்பாரு. அடுத்த நாள் விடியுது. செல்லுக்குள்ள பார்த்தானா எல்லாம் வெளில வந்திருப்பாங்க. ஆண்டி செல்லுல இருந்து யாருமே வெளில வந்திருக்க மாட்டாங்க. நம்ம ரெட்டு முழிச்சிட்டு இருப்பாரு. என்ன உனக்கு அடி கொடுக்கணுமா வெளில வாடா அப்படின்ற மாதிரி ஆபீசர்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாம் உள்ள போய் பார்ப்பாங்க. அங்கதான் ஒரு ட்விஸ்ட், ஆண்டிய காணும், எப்படி எங்க போனா அப்படின்ற மாதிரி எல்லாமே தேடிட்டு இருப்பாங்க. யாருக்குமே ஒண்ணுமே புரியாது, ரெட்டுக்குமே ஒண்ணும் புரியாது. ரெட்டை பிடிச்சி விசாரிச்சுட்டு இருப்பாங்க. அந்த நாரதன் உன் கூட தானே எல்லாமே இருப்பான், அவன் எப்பயுமே உன்கிட்ட தானே எல்லாம் சொல்லியிருப்பான், நீ ஒழுங்கா சொல்லி இல்லைன்னா உன்னை விட மாட்டான் அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருப்பாரு. ரெட்டுக்கு ஒண்ணும் புரியல, என்கிட்டயும் ஒண்ணுமே அவன் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த கல்லு அந்த செதுக்கி வச்சிருப்பான்ல ஆண்டி, அந்த கல்லெல்லாம் எடுத்து நம்ம ரெட்டு மேல தூக்கி அடிப்பான். அதுல ஒரு கல்லு மட்டும் போய் அந்த ஹீரோயின் போட்டோலாம் இருக்கும்ல, அதுல போய் பட்டு உள்ள போயிட்டே இருக்கும். அது மட்டும் டப்பு டப்புன்னு ஏதோ இந்த கிணத்து உள்ள போட்டோம்னா போகும் உள்ள, அந்த மாதிரி டப்பு டப்புன்னு ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி போன உடனே எல்லாம் டவுட் ஆகுறாங்க, என்னடா அப்படின்ற மாதிரி உள்ள போய் பார்த்தா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். அந்த ஹோல் போது போது அது பாட்டு போயிட்டே இருக்கு, கண்ணு கட்டுற வரைக்கும் தூரம் வரைக்கும் போய்கிட்டே இருக்கு. விஷயம் என்னன்னா நம்ம ஆண்டி வந்து தப்பிச்சிட்டான். நீங்களும் எப்படி தப்பிச்சான்னு ஷாக்ல தான் இருக்கீங்க. அதாவது என்னன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்னதா ஒரு உளி கேட்டிருப்பார்ல, ஒரு கையளவு உளி. அந்த உளியை 20 வருஷமா, அதாவது ஒரு 5 கிரவுண்ட் ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்கும், அந்த 5 அளவு ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்கிற இடத்த தன்னோட கையால 20 வருஷமா நோண்டி நோண்டி அடி வாங்கி வந்து நோண்டிருக்கானா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான்னு பாத்துக்குங்க. அப்படி அவன் தப்பிச்சு போன இடத்துல இந்த கை சுத்தி இருக்குல்ல, அந்த சுத்தியும் அவனோட ட்ரெஸ்ஸும். இப்பதான் உங்களுக்கும் அந்த டவுட் வரும், எதுக்கு அந்த கயிறு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கயிறு எதுக்குன்னா அந்த நார்தன்ட்ட ஒரு அந்த அக்கௌண்ட் டீடைல்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த நோட்டை இவன் எடுத்துக்கிட்டு வேற நோட்டை அதுக்கு பதிலாக வச்சுட்டு அந்த நோட்டை காலில் கவர் மேல போட்டு அந்த கயிறு அப்படியே கட்டிக்கிட்டு வெளியே எடுத்துட்டு வந்துட்டான் நம்ம ஆண்டி. வெளியே போயிட்டு மாசம் அந்த அக்கௌண்ட்டை நான் க்ளோஸ் பண்ண போறேன், அதுல இருக்கிற பணத்தெல்லாம் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்குறான் நம்ம ஆண்டி. அதே மாதிரி ஒரு டேப் ஒன்று கையில கொடுக்குறான், இதை நீங்க வந்து பார்சல் பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி. எதுக்குன்னு கேட்டா டெலிவிஷனுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அமுச்சு விட்டுறான். அப்படி அந்த டேப்ல என்னென்ன இருக்குன்னா இவனை பத்தின இந்த நார்தனை பத்தின எல்லா விஷயமும் அந்த டேப்ல ஒண்ணு விடாம புட்டு புட்டு வச்சிருப்பான் நம்ம ஆண்டி. விஷயம் தெரிஞ்சு நம்ம நார்தன் இருக்கிற இடத்துக்கு எல்லாம் கிளம்பி வராங்க, போலீஸ் ரிப்போர்ட்டர் எல்லாமே. உடனே அந்த துப்பாக்கியை எடுத்து அவங்கள நோக்கி வச்சிருப்பான் அந்த கதவு கிட்டண்ட. அவங்கள தான் சுட போறாங்கன்னு கதவை திறந்து பார்த்தோம், அவன் மேல சுட்டுட்டு இறந்து போயிடுவான். அந்த ஜெயில இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. நம்ம ரெட்டுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டர்ல என்னன்னா ஒண்ணுமே மென்ஷன் பண்ணிருக்க மாட்டாங்க, நம்ம ஆண்டி தான் அனுப்பியிருக்கான். எப்படின்னா இங்கதான் போவோம் அப்படின்ற மாதிரி ஒரு போட்டோ போட்டு அந்த லேண்ட்மார்க் மட்டும் அந்த இடத்த மட்டும் போட்டோல இருக்கிற மாதிரி அமைச்சிருக்கும். நம்ம ரெட்டுக்கு புரிஞ்சிருக்கும். ரெட்டு எப்படியோ கடைசியா வெளில வராரு. வெளில வந்தவொடனே அந்த தாத்தா மாதிரியே இவருக்கும் ஒரு மனநிலையே இல்லை, நம்மளும் செத்துடலாமா அப்படின்ற மாதிரி இடத்துக்குலாம் போவாரு. ஆனா வாழணும், வாழ்ந்தாலும் நல்லா வாழ முடியும் அப்படின்ற மாதிரி ஆண்டி சொல்லியிருப்பான். அதை மனசுல வச்சுக்கிட்டு நம்ம ஆண்டியை நோக்கி அவன் போவான் நம்ம ரெட்டு. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒருத்தன் இத்தனை வருஷமா அது சின்ன வயசுலேயே ஜெயிலுக்குள்ள போயிட்டு அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அங்கேயே இருக்கிறவங்க கூட பழகிட்டு திடீர்னு வெளியே வரும்போது, அதாவது ஒரு 60 வயசு 65 வயசுல வெளியே வரும்போது அவங்களால எப்படி சஸ்டைன் பண்ண முடியும், எப்படி அவங்களால அங்க உயிர் வாழ முடியும், அவங்களுக்குன்னு யார் நம்பி இருக்கா, அவங்க யாருக்காக வாழணும் அப்படின்ற மாதிரி மனநிலைக்கு போயிடுவாங்க. ஆனா ரெட்டு வந்து தன் நண்பனை பார்த்தே ஆகணும் அப்படின்றதுக்காகவே டிராவல் பண்ணி போறாரு. கொஞ்சம் தூரம் காடு மலை அதெல்லாம் தாண்டி நம்ம ரெட்டு வந்து ஆண்டியை பார்த்தோன்னே செம சந்தோஷத்துல ரெண்டு பேரும் ஓடி வராங்க. ஆண்டி சொன்ன மாதிரி ஒரு தனி தீவுல படகெல்லாம் வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனதை உண்மையாலுமே அதை பண்ணிட்டு இருக்காரு. நம்ம ரெட்டு பார்த்தோன்னே ஆனந்த கண்ணீர்ல ரெண்டு பேரும் ஹக் பண்ணி அதோட அந்த படம் முடியுது. IMDbல இன்னைக்கு வரைக்கும் ஃபர்ஸ்ட்ல இருக்கிற படம், கரெக்டான படம் தான் இந்த படம். அப்புறம் எப்படி இருக்கு இந்த எக்ஸ்பிளனேஷன், இன்னும் ஏதாவது டெவலப் பண்ணணும்னா நீங்க சொல்லுங்க, அதை வச்சு நான் க்ரோ பண்ணிக்கிறேன்.
இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன்.